ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களின் ஆறு வயது முதல் நூறு வயது வரை எப்படி இருப்பார்கள்? கடகராசி என்பது ஜூன் இருபத்தொன்று முதல் ஜூலை இருபத்தி ரெண்டுக்குள், அதாவது ஆடி மாதம் மற்றும் சந்திரன் ஆதிக்கத்தில் பிறந்த ஜாதகத்தில் கடகலக்கினம் கடகராசியில் பிறந்த குழந்தையை குறிக்கும். பாதுகாப்பு வளையம். ஆம், கடகராசி என்பது நிலத்துக்குரிய ராசி. அதன் அடையாளம் நண்டு. நண்டு என்றால் அதன் கொடுக்குகள் தான் நினைவுக்கு வரும். தன்னை பாதுகாப்பதிலும் தன் குஞ்சுகளை முதுகில் சுமந்து செல்வதிலும் தனித்தன்மையாக விளங்குவது நண்டு. அதுபோல கடகராசியினர் எப்பொழுதும் ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள் பத்திரமாக இருக்கவே விரும்புவர். ரிஸ்கே எடுக்க மாட்டார்கள். சேஃபர் சைட் இருப்பதை விரும்புவார்கள். குழந்தைகள் எல்லாமே அலர்ட் ஆறுமுகங்கள் தான். ஆம், ஜாக்கிரதையாக இருப்பார்கள். எல்லோரிடமும் சிரித்து பழகுவார்கள். தனது வசீகர புன்னகையால் பெரியவர் முதல் சிறியவர் வரை எல்லோருக்கும் நண்பராகி விடுவார். கடகராசி குழந்தையை பார்த்துவிட்டு யாரும் கொஞ்சாமல் போக மாட்டார்கள். கருப்பாக இருந்தாலும் சிவப்பாக இருந்தாலும் முழு நிலா போல இவர்களின் முகம் பிரகாசமாக இருக்கும். கண்கள் பளிச்சென்று இருக்கும். முத்து போன்ற பற்கள், வசீகர புன்னகை, யாரையும் கவரும் மென்மையான இதமான பேச்சு. இதமான பேச்சு தான் இவர்களின் தனி சொத்து. இவர்களின் கோபம் ஆழ்கடல் போல அமைதியானது. பற்றென்று வெடித்துவிட இவர்கள் மேசராசியும் அல்ல, உள்ளே வைத்து பிறர் அறியாமல் வெளிப்படுத்த மிதுனராசியும் அல்ல. எதையும் மறக்க மாட்டார்கள். அவர்கள் சொல்லி காட்டுவதோ குத்தி காட்டுவதோ இவர்களிடம் இருக்காது. இவர்கள் மறந்துவிட்டார்கள் என்று நாம் நினைத்திருப்போம். ஆனால் மறக்காமல் தக்க தருணம் வரும்போது செயலில் காட்டுவார்கள். பயந்த சுபாவம் கொண்ட குழந்தைகள் எந்த சூழ்நிலையிலும் கத்தி கூப்பாடு போட மாட்டார்கள். கடகராசி பொதுவாகவே மூடி டைப் என்போம். அதாவது தேயும் நிலாவை போல இவர்களிடம் மூட் ஸ்விங் இருக்கும். அருகில் போய் கொஞ்சினால் அகமகிழ்ந்து மகிழ்ச்சியடைந்து எழுந்து உட்கார்ந்து பாடத்தை படிக்க ஆரம்பித்து விடுவார்கள். கோபதாபங்கள் திடீர் திடீரென மாறி மாறி வரும். பாடங்களை மாற்றி மாற்றி படிப்பர். ஹாபிட்ஸ் இவர்களுக்கு மாறிக்கொண்டே இருக்கும். ஸ்திர புத்தி இருக்காது. ஒரே நேரம் ஒன்று பிடிக்கும், மறுநேரம் வேறொன்று பிடிக்கும். எதையும் பிடிக்காது என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் ஒரே படிப்பு, ஒரே விளையாட்டு, ஒரே பொழுதுபோக்கு என்பது இவர்களுக்கு சலிப்பூட்டும். அம்மா செல்லம். ஆம், அம்மா செல்லம் அதிகம். வளர்ந்த பிறகும் அம்மாவின் சேலையை அருகில் வைத்துக்கொண்டு அல்லது போத்திக் கொண்டும் உறங்குவது இந்த பிள்ளைகள் தானாம். தாத்தா பாட்டியை விட குழந்தை வளர்க்கும் ஆயாவிடம் அதிகம் ஒட்டிக்கொள்வார்கள். அது ஒரு பாதுகாப்பு அணை. சாமி கதை, புராணக்கதை, சாகச கதைகள் கேட்க ஆசைப்படுவார். சாமி கண்ணை குத்தும் என்று சொல்லி இவர்களை வளர்க்கலாம். சாமி கண்ணை குத்தாது என்பது தெரிந்த பிறகும் சாமிக்கு பயந்து கொண்டு தப்பு பண்ண மாட்டார்கள். பாசப்பறவைகள். கடகராசி குழந்தைகள் மூத்தவராக இருந்தால் அவர் ஒரு அம்மாதான். தாயன்பு செலுத்துவதில் இக்குழந்தைகளை மிஞ்ச ஆளில்லை. பெற்ற தாய்க்கும் அதிகமாக தம்பி தங்கைகள் மீது பாசம் காட்டி பார்த்து கொள்வார். தன் தோழியர் கூட்டத்தை வழிநடத்துவதிலும் தேவைப்படும் சமயத்தில் கண்டிப்பதிலும் தாய்தான். ஒழுக்கம், நட்பு, நேர்மை, கற்பு போன்றவற்றில் இவர்கள் பிடிவாதக்காரர்கள். நேர்மை, உண்மை, நீதி, நியாயம், பக்தி, அறம், கொடை என்று பேசுவதோடு நின்றுவிடாமல் அவற்றை செயல்படுத்துவதில் தீவிரமாக இருப்பார்கள். சிறு குழந்தைகள்தான் என்றாலும் வளரும் பயிர் முளையிலேயே என்பதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். பெற்றோர்கள் தப்பு செய்தால், லஞ்சம் வாங்கினால் இவர்கள் மதிக்க மாட்டார்கள். பெரியவர்களாக இருந்தாலும் பற்றென்று எதிர்த்து ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டுவிடுவார்கள். இவர்களை வைத்துக்கொண்டு ஒரு அம்மாவோ அப்பாவோ யார் இந்த காலத்தில் ஒழுங்கு, யார் தப்பு பண்ணாமல் இருக்கிறார்கள் என்று பேசி தங்களின் தவறை நியாயப்படுத்தக்கூடாது. பிறகு அவர்களை மனுஷராகவே இந்த குழந்தை மதிக்காது.
மௌனமாக தனது புறக்கணிப்பை வெறுப்பை காட்டும். பல நாட்கள் பேசாமல் இருந்துவிடும். கலைவித்தகர். கடகராசி குழந்தைகள் அழகாக படம் வரைவார்கள். எம்ப்ராய்ட் வயர், பின்னல், ரங்கோலி போன்ற கைவினை வேலைகள் செய்வார்கள். கதை எழுதுவார்கள். கவிதை, அதாவது கவிதையில் நம்பர் ஒன். அழகாக கதை சொல்வார்கள். சாமி கதை சொல்வார்கள். இசைப்பாடல்கள் கேட்டு ரசிப்பதில் ரசிகர்கள். வாய் பேசுவதில் இருக்கும் ஆர்வத்தை விட கேட்பதிலும் குழந்தைக்கு ஆர்வம் அதிகம். வாய் திறந்து பேசினால் ஒவ்வொரு சொல்லும் முத்து முத்தாக உதிர்க்கும், கனியாக இருக்கும். சில சமயம் ஒரே சொல்லில் கணையாக கிழிக்கும். சாஸ்திர சங்கீதம், பரதநாட்டியம், வீணை, வயலின் போன்றவற்றை கற்றுக்கொள்வார்கள். ஆனால் லைம்லைட்டுக்கு வர தயங்குவார்கள். இன்ட்ரோவெர்ட் என்று சொல்லலாம். முத்து சிற்பி போல் இருப்பார்கள். குளிர்ச்சியாக, ஒளி வீசியபடி அழகாக, மென்மையாக, அதிக பகட்டு மினுமினுப்பில்லாமல் அழுத்தமாக தெளிவாக இருப்பார்கள். தெய்வ குழந்தை போல காட்சி தருவார்கள். சந்திரனின் சோபை அந்த மந்தகாச அழகை தரும். இதில் நினைவாற்றல். கடகராசி குழந்தைக்கு பாடம் நினைவில் இருப்பதை விட வீட்டில் வெளியில் நடந்த கேட்ட சம்பவங்கள் அனைத்தும் என்றும் நினைவில் இருக்கும். வாழ்க்கையை கற்பதில் கெட்டிக்கார குழந்தை இது. மனிதர்களை ஆராய்ந்து வகைப்படுத்தி வைத்திருக்கும் நல்ல நீதிபதி. ஒவ்வொருவரையும் சரியாக எடை போட்டு மனதுக்குள் வைத்துக் கொள்ளும். கடகராசி குழந்தையை ஏமாற்ற முடியாது. அன்று சொன்னது இன்று சொல்வது எல்லாம் அதன் மனதில் இருக்கும். குழந்தைதானே விளையாட்டில் மறந்திருக்கும் என்று பெரியவர்கள் நினைத்தால் அவர்கள் முட்டாள்கள். கேலியாக சிரிப்பது, கெக்களிப்பது, நையாண்டி பேசுவது, கிண்டல் அடிப்பது போன்றவற்றை இந்த குழந்தையிடம் இருக்காது. ஆனால் கண்ணுக்கு கண் அழுத்தமாக ஒரு பார்வை இருக்கும். தப்பு செய்தவர் பெரியவரோ குழந்தையோ தலை குனிந்து நிற்பார். தவறு செய்துவிட்டால் மன்னிப்பு கேட்பது இக்குழந்தையின் மாண்பு. அதை மற்றவரிடமும் எதிர்பார்ப்பது அதன் பண்பு. ஒரு நாளைக்கு நூறு முறை சாரி, thanks சொல்லிக்கொண்டே இருக்கும். தங்கள் கார் டிரைவர், பஸ் கண்டக்டர், ஓட்டல்காரர், அப்பா ஆபீஸ் பியூன் என எல்லோரிடமும் சாரி, thanks என்று சொல்லவே தயங்காது. பப்ளிக் திலகம். யாரும் சொல்லித்தராமலேயே அடுத்தவர் உணர்வை புரிந்து கொள்வதன் மூலம் இக்குழந்தை சிறந்த பண்புகளை கற்றுக்கொள்ளும். எல்லோரையும் அண்ணா, அக்கா என்று அழைப்பதை இக்குழந்தை விரும்பும். பெரியவர்களை, வேலைக்காரர்களை பெயர் சொல்லி அழைப்பதை விரும்பாது. பெரியவர்கள் தவறான பழக்கத்தை கற்றுக் கொடுத்தாலும் அதை செய்யாது. தவறு என தெரிந்தாலும் பதவி, பணம், அதிகாரத்துக்கு தப்பு செய்யும் பெரியவர்களுக்கு இக்குழந்தை ஒரு ஆசானாகும். இதில் கல்வி நிலையத்தில் எப்படி? கடகராசி குழந்தைக்கு கணக்கு மற்றும் அறிவியலை விட சோசியல் ஜியாகிரபி, வரலாறு போன்றவை அதிகம் பிடிக்கும். இலக்கியத்தில் தனி ஈடுபாடு உண்டு. குரூப் ஸ்டடி நடக்கும்போது கடகராசி குழந்தை ஆசிரியராகி மற்ற குழந்தைகளுக்கு பாடம் எடுக்கும். அழகாக சொல்லித்தரும். ஆசிரியரை விட இக்குழந்தையிடம் பாடம் கேட்கும்போது எளிதாக விளங்கும். கண்டிப்புடன் நடந்து கொண்டு தன் குரூப்பை தன் குரூப் பிள்ளைகளை படிக்க வைக்கும் தனக்குழு அல்லது தோழியர் கூட்டத்துக்கு ஒரு லீடராக இல்லாமல் முன்மாதிரியாக திகழும். இக்குழந்தைக்கு சிறு வயது முதல் ரசிகர் கூட்டம் இருக்கும். அன்னை மீனாட்சி போல தன் கண் அசைவிலேயே தனது தோழர் தோழியரை ரசிகர் ரசிகரே கட்டுப்பாடாக வைத்திருக்கும். மேடையில் நாடகம், நாட்டிய நிகழ்ச்சிகள் நடத்தும் போது கடகராசி மாணவி மாணவியர் இயக்குநராக வழிகாட்டியாக இருப்பார்கள். நிகழ்த்து கலைஞராக மேடையில் தோன்றுவதில்லை. சிக்கனம் தேவை, இக்கணம். கடகராசி குழந்தைகள் வெளியில் அது இது என்று வாங்கி தின்ன ஏங்க மாட்டார்கள். அம்மா சமைத்து கொடுப்பதில் அளவற்ற ருசி காண்பர். கடைத்தீனி வாங்கி தின்ன காசு கேட்க மாட்டார்கள்.
பாக்கெட் மணியை சேமித்து வைத்து அம்மா பிறந்தநாளுக்கு அன்பளிப்பு வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவார்கள். தன் தோழர் தோழியர் பிறந்தநாள் என்றால் அழகான கிஃப்ட் செய்து கொடுப்பர். தானே வரைந்த பானை ஓவியம், கண்ணாடி ஓவியம் என்று விதவிதமாக ஆர்ட் வேலைகள் செய்து பரிசளித்து அவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவர். பணம் கொடுத்து வெளிக்கடைகளில் ஒரு பொருள் வாங்குவதோ தின்பண்டம் வாங்குவதோ இந்த குழந்தைக்கு அறவே பிடிக்காது. தேவை தேவை என அலையும் மனம் இருக்காது. இதில் பொதுநல விரும்பி. கடகராசி குழந்தை பொதுநலம் நாடும் குழந்தை என்பதால் தன்னலம் என்பதை விட பெற்றோர், உறவினர், சகோதரர், நண்பர், அடுத்த வீட்டுக்கார குழந்தை, அடுத்த நாட்டுக்கார குழந்தை என எந்நேரமும் பலரது கவலைகளை கஷ்டங்களை நினைத்து இவர்கள் மனம் வருந்தி கொண்டே இருக்கும். இவர்கள் கண்ணில் கண்ணீர் வருகிறதென்றால் அது இவர்களுக்காக வருவதை விட அடுத்தவர்களுக்காக வருவதே அதிகம். இவர்கள் கண்களில் இருந்து கண்ணீர் மழை போல கொட்டும். அடுத்ததாக இறைவனை எப்பொழுதும் நினைத்திருப்பது பக்தியா? எது உண்மையான பக்தி என்று தெரியுமா? இந்த கதையை கேட்டால் இனிமே ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இந்த பெயரை சொல்லுவீங்க. ஆம், உண்மையான பக்தி எது என்று பல சமயங்களில் பலருக்கு கேள்வி எழுந்திருக்கும். எப்பொழுதும் இறைவனுக்கு பூஜை செய்து கொண்டிருப்பவர்கள் மத்தியில்தான் இறைவனே இல்லை என்று கூறுபவர்களும் உண்டு. இறைவனுடைய பெயரை உச்சரித்து கொண்டே இருந்தால்தான் சிறந்த பக்தி என்று பலரும் சொல்வது நியாயமா? எது சிறந்த பக்தி என்பதை நிரூபிக்கும் இந்த கதையை நீங்கள் ஒரு முறை படித்தால் இனி இந்த தவறை செய்ய மாட்டீர்கள். இதுதான் ஸ்ரீ வைகுண்டத்தில் இருக்கும் நாராயணன் சிறந்த ஹரிபக்தராக புராணங்கள் மூலம் நாம் அறிந்திருப்போம். எப்பொழுதும் நாராயணா நாராயணா என்கிற பெயரை உச்சரித்து கொண்டே இருக்கும் இவரை இவரை விட சிறந்த பக்தன் ஈரேழு உலகங்களிலும் இருந்துவிட முடியாது என்றெல்லாம் நினைத்திருப்போம். ஆனால் இவருக்கு வந்த சோதனையை பார்ப்போம். ஒரு முறை ஸ்ரீ வைகுண்டத்தில் மகாவிஷ்ணுவிடம் உரையாடி கொண்டிருந்த நாரதருக்கு தன்னை விட சிறந்த பக்தன் இல்லை என்கிற கர்வம் உண்டானது. ஒரு நாளைக்கு கோடி முறை உங்கள் பெயரை உச்சரிக்கும் நான் தானே உங்களுடைய சிறந்த பக்தன் என்று நாரதர் மகாவிஷ்ணுவிடம் கேட்டார். இதற்கு மகாவிஷ்ணு, இல்லை, உன்னை விட சிறந்த பக்தன் ஒருவன் இருக்கிறான் என்று கூறிவிட்டார். இதனால் அதிர்ச்சி அடைந்த நாரதர், அவர் யார், அவரை நான் கண்டே ஆக வேண்டும், கண்டே தீர வேண்டும் என்று கோபம் கொண்டார். இதற்கு மகாவிஷ்ணு மிகவும் சாந்தமாக ஒரு ஊரின் பெயரை கூறி, ரங்கன் என்னும் அவன்தான் என்னுடைய சிறந்த பக்தனாக இருக்கிறான் என்று கூறினார். உடனே அவ்வூருக்கு புறப்பட தயாராகிவிட்ட நாரதர் எப்படியாவது அந்த ஊரில் இருக்கும் ரங்கனை கண்டுவிட வேண்டும் என்றும் அவன் எந்த அளவிற்கு சிறந்த பக்தன் என்பதை நானும் பார்த்து விடுகிறேன் என்றும் கூறிவிட்டு கிளம்பினார். அவரை அடைந்த நாரதர் ஒரு நாள் முழுவதும் ரங்கன் என்ன செய்து கொண்டிருக்கிறான், எந்த அளவிற்கு பக்தியுடன் இருக்கிறான் என்பதை கவனித்து வந்தார். ரங்கன் காலையில் எழுந்ததும் குளித்து முடித்து சுத்தமாகி எல்லா வேலையும் செய்துவிட்டு ஒரு முறை ஹரி நாராயணா என்று இறைவன் நாமத்தை உச்சரித்துவிட்டு கலப்பையை தூக்கி விவசாயம் செய்ய கிளம்பிவிட்டான். வயலுக்கு சென்றதும் அங்குள்ள பணியாட்களை ஒவ்வொரு வேலைக்கும் பிரித்து கொடுத்துவிட்டு தானும் பணியில் ஈடுபட துவங்கிவிட்டான். நாள் முழுவதும் அயராத உழைப்பை கொடுத்து எல்லா வேலையையும் செய்துவிட்டு களைப்புடன் வீட்டுக்கு வந்தான். கலப்பையை இறக்கிவிட்டு ஹரி நாராயணா என மறுபடியும் இறைவனுடைய நாமத்தை உச்சரித்துவிட்டு மனைவி பரிமாறிய உணவை சாப்பிட்டுவிட்டு தூங்கிவிட்டான். இதை கண்டு கொண்டிருந்த நாரதருக்கு பெரும் கோபம் ஏற்பட்டது. உடனே மகாவிஷ்ணுவிடம் சென்று, அவன் ஒரு நாளைக்கு இரண்டு முறை மட்டும்தான் உங்களுடைய நாமத்தை உச்சரித்தான், ஆனால் நான் ஒரு கோடி முறை உச்சரிக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அவன் எப்படி உங்களுடைய சிறந்த பக்தனாக முடியும் என்று ஆவேசமாக கேட்டார்.
நாள் முழுவதும் அவன் பல வேலைகளை செய்து களைப்பில் இருந்தாலும் இரண்டு முறை என்னுடைய பெயரை உச்சரித்தான். ஆனால் ஒரு வேலையும் செய்யாமல் இன்றைய நாள் முழுவதும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நீயோ ஒரு முறை கூட என் பெயரை உச்சரிக்கவில்லை என்று கூறினார். இதை கேட்ட நாரதர் தன் கர்வம் கலைத்து சாந்தம் ஆகிவிட்டார். எனவே எவ்வளவு நேரம் இறைவனுடைய நாமத்தை உச்சரித்து இறைவனை நினைக்கிறோம் என்பது முக்கியமல்ல. எவ்வளவு வேலை இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இறைவனை நினைத்தால் கண்டிப்பாக இறைவனுடைய பக்திக்கு நாம் தகுதியானவராக இருக்கிறோம் என்பது என்பதுதான் அர்த்தம். மனமும் சாந்தமாகும்.